அத்தியாயம் 54. சேற்றிலிருந்து எழுந்து கொள்ள பெரும் முயற்சி கொண்டு அதில் வெற்றியும் பெற்று அவள் எழும் நேரம் படாரென்று அவள் இடையோடு இழுத்தணைத்தது அந்த கள்வனின் கரம். திடீரென்று அவன் கரம் பட்டதும் அவள் காந்த விழிகள் இரண்டும் அதிர்ச்சியுடன் விரிந்தது. ஆம், அவன் இப்படி திடீரென்று இடையை பிடிப்பான் என அவளும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. எங்கடி சதைய காணோம்? அவன் கஷ்டம் அவனுக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவளிடம் வாங்கி கட்டு போவது தெரியாமல் ஐயா இடையில் சதையை காணோம் என்று கவலைப்பட்டார். அதுவும் என்னமோ கட்டுன பொண்டாட்டி மாதிரி அம்புட்டு உரிமை வேற. பொறுக்கி ராஸ்கல், எவ்வளவு தைரியம் இருந்தா என் இடுப்பு பிடிப்ப உன்ன என்று சேற்று படிந்த கரத்தால் அவனை அடிக்க கையை ஓங்கியவளை அவன் கரம் கொண்டு சாய்த்தவன் அவளை அப்படியே கீழே சாய்த்தான். ஏ பொறுக்கி, பயம் விட்டு போச்சா உனக்கு? நான் யாருன்னு தெரியும்ல? அவள் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. எந்த தைரியத்தில் இத்தனை தூரம் நெருங்கி வருகிறான் என்று எண்ணுபவளுக்கு எப்படி புரிய வைப்பது? அவனுக்கில்லாத உரிமையா? அவன்தான் அவள் உதட்டிலும் அவள் மனதிலும் முதன் முதலில் பட்டா போட்டவன் ஆயிற்றே. ஏன் தெரியாம? நல்லா தெரியும் எம்எல்ஏ மேடம். இழுவையாக சொன்னவனின் கரங்கள் அவள் இடையில் இன்னும் அழுத்தம் கொடுக்கவே அவள் அந்தி நாளங்களும் ஆஃப் ஆகி போனது. அவள் ஹார்மோன்கள் எல்லாம் தறிக்கெட்டு துடித்தது. இப்போ பேசுடி, பக்கம் பக்கமா மிரட்டி பேசுவியே, கண்ண கண்ண உருட்டி பேசுவியே, இப்ப பேசுடி பாப்போம். தொண்டை வர வார்த்தை வந்தாலும் அதுக்கு மேல இழுத்து மறந்து போகுதா? என் கண்ணை பார்த்ததும் கதைக்க முடியாம போகுதா? என் இதய துடிப்பு சத்தம் கேட்டு உனக்குள்ள ஏதாவது தடுமாற்றம் உண்டாகுதா? வாய் திறந்து பேசுடி சோடா புட்டி. அவள் காதோர முரசி சென்றது அவன் காந்தர்வ குரல். பெண்களை மயக்கும் வித்தையை அவனுக்கு சொல்லியா தர வேண்டும்? அவன் கண்கள் கண்டே கவிழ்ந்து விழும் பெண்கள் எத்தனையோ. அவன் புன்னகையில் பூங்கொத்தாய் மடிந்து போகும் அழகிகள் தாராளம். ஐயோ என்றவளுக்கு வெறும் காத்து மட்டுமே வந்தது நிஜம்தான். அவன் அருகில் அவன் சொன்னது போல சிறு தடுமாற்றம். என் பக்கத்துல இன்னும் மேடம் ஜெர்க்காகிறத பார்த்தா மேடத்துக்கு இன்னும் ஃபீலிங்ஸ் இருக்கோ? இன்னும் இன்னும் அவன் கரங்கள் அவள் இடையில் கொண்ட அழுத்தத்தை அதிகப்படுத்த அவளுக்குத்தான் வார்த்தைகள் வர மறுத்தது. அவன் கண் பார்த்து கதைக்க கஷ்டமாகி போனது. ஆயிரம் கோபம் இருக்கலாம், வெறுப்பு இருக்கலாம், அவ்வளவு ஏன் பல மடங்கு கடுப்பு கூட இருக்கலாம். ஆனால் அனைத்தையும் கடந்து அவள் மனதில் முதல் காதல் அரும்பை மலர செய்தவன் அவன்தானே. முதல் காதல் துளியை விதைத்து விட்டவன் அவன்தானே. மழை பார்க்கா மண்ணில் முதல் மழை துளி படும் பொழுது எப்படி மண் வாசம் வீசுமோ அப்படித்தான் அவள் மனதிலும் காதல் வாசம் வீச வைத்த கள்வன் அவன். அத்தனை எளிதில் வேறு எந்த ஆண்மகனும் அவள் இடையில் கரம் பதிக்க முடியுமா? இல்லை தொடத்தான் அவள் விடுவாளா? ஆனாலும் ஏன் அவனுக்கு மட்டும் இந்த கூடுதல் சலுகை? தன்னவன் என்ற உரிமையா என்ன?
கையெடுடா பொறுக்கி. அவளையும் மீறி வந்த வார்த்தை வயகரா போட்டது போல போதை கொண்டது. விடட்டுமா? அது வார்த்தையா இல்லை போதையா என்று தெரியாத அளவுக்கு அத்தனை கிறக்கமாக வந்து விழுந்தது. இப்படித்தான் ஒவ்வொரு பெண்ணையும் அவன் காதல் வலையில் சிக்க வைத்தானோ என்று யோசிக்க வைத்தது அவளை. இப்பொழுது என்ன பதில் சொல்வது என்று தடுமாறி போனாள் பேதை. மனசுக்குள்ள இன்னும் காதல வச்சுக்கிட்டு ஏண்டி நடிக்கிற? சற்று ஆதங்கமாகவே கேட்க அவன் வார்த்தையில் போதை கொண்டவள் பட்டன நிகழ்வுணர்ந்து அவனை விட்டு விலகி நடந்தாள். நில்லுடி, நில்லுன்னு சொல்றேன்ல. அனல் விடாமல் அவள் பின் ஓடினான். மரியாதையா பேசு, நான் உன் முதலாளி. அவள் வார்த்தையில் ஒரு தடுமாற்றம் தெரிந்தது. ஆ, நானும் அதை தாண்டி சொல்றேன். நீதான் என் இதயத்துக்கும் எனக்கும் முதலாளி. எனக்கே எனக்காக மட்டும் முதலாளியா இருன்னு தாண்டி சொல்றேன் என பம்பு செட்டு பக்கம் வைத்து அவள் கரத்தை பிடித்தான். கையை விடு, திடீர்னு சொல்றேன்ல. அவனிடமிருந்து கையை உருவிக்கொள்ள நினைத்தாள் அவள். விடுன்னு உன் வாய்தான் சொல்லுது, ஆனா விட்டுட்டு போயிராதன்னு உன் கண்ணு சொல்லுதுடி. இப்படி காதல் வசனம் பேசி என்ன மயக்கினது போதும். நான் ஏற்கனவே உன்கிட்ட நிறைய ஏமாந்து போயிட்டேன். இதுக்கு மேல என்னால முடியாது. அவள் வார்த்தை கொஞ்சம் கம்மியது. அவள் உடைகிறாள் என்று அனலுக்கு புரிந்தது. என்ன நினைத்தானோ பட்டென்று அவளை கையோடு சேர்த்து தூக்கி கொண்டு அந்த தண்ணீர் தொட்டிக்குள் விழுந்தான். டே பொறுக்கி, என்னடா பண்ற? என்ன கொல்ல பாக்குறியா? எனக்கு தெரியும்டா நீ என்ன கொல்லதான் வந்திருக்கன்னு. முதல்ல என் மனச கொன்ன, இப்ப என்ன கொல்ல பாக்குற, அப்படித்தானே? கோபமாய் வரவேண்டிய வார்த்தை விம்மலுடன் வந்தது. கொஞ்சம் கம்முனு இருடி என்று அவள் வாயை மூடினான். முடியாது, நான் கத்துவேன், அவள் வீம்பாய் சொன்னாள். சரி கத்து, ஆனா உனக்குதான் பிரச்சனை. வேலைக்காரனுடன் சல்லாபத்தில் ஈடுபட்ட எம்எல்ஏன்னு நாளைக்கு நியூஸ் பேப்பர்ல கொட்டெழுத்துல வரும். பரவாயில்லையா? அவன் நக்கலாய் புருவம் உயர்த்தி கேட்க, என்ன உளர்ற? அங்க பாரு, விவசாயத்தை பத்தி போட்டோ எடுக்க நியூஸ் சேனல்ல இருந்து வந்திருக்காங்க. இப்ப மட்டும் அவங்க நம்மள ஒன்னா வச்சு பார்த்தா அப்புறம் நான் சொன்னதுதான் நடக்கும் என்று தூரத்தில் வந்தவர்களை நோக்கி கை காட்ட தென்றலும் அப்பொழுதுதான் கவனித்தாள் அதை. அவன் சொன்னது உண்மைதான். அவர்கள் மட்டும் பார்த்தால் அவள் அரசியல் வாழ்க்கைக்கு நாமம் போட வேண்டியதுதான். அவர்கள் அங்கிருந்து போகும் வரை இருவராலும் வெளியே வர முடியாது. அவர்கள் நேரமோ என்னவோ அந்த ஆட்கள் அங்கே சுற்றி கொண்டிருந்தார்கள். நீண்ட நேரமாய் நீருக்குள் இருந்ததால் இருவரின் உடலும் குளிரில் நடுக்கம் கொண்டது. அட, அங்கே தொட்டி இருக்கு, வாங்க அங்கே போய் பார்க்கலாம் என்று அந்த குரூப் இவர்கள் ஒளிந்திருந்த தொட்டியை நோக்கி வர, அவங்க இங்கேதான் வராங்க, இப்ப என்ன பண்றது? தென்றல் முகத்தில் அப்பட்டமான பயம் தெரிந்தது. வந்தா வரட்டும். ஆனால் சாதாரணமாய் தோள் குலுக்கினான். அப்ப நம்ம மாட்டிக்குவோம். மாட்டுனா மாட்டிட்டு போறோம். லூசா நீ, அப்புறம் நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு எழுதுவானுங்க. அப்ப இன்னும் வசதியா போச்சு. உன் மாமாவே உன்னை எனக்கு கட்டி கொடுத்துருவாரு. எனக்கு இது நல்லதுதான். உன்னை கொன்னுரு வேண்டாம் பொறுக்கி. அவங்க மட்டும் நம்மள பார்த்தா என் அரசியல் வாழ்க்கை அம்போதான், எல்லாமே போயிடும் என்று முகமெங்கும் பயம் வெளிப்படையாக தெரிந்தது. இதுக்கு ஒரு வழிதான், நம்ம தண்ணிக்குள்ள முங்கணும். தண்ணிக்குள்ளையா? வேற வழியே இல்ல. இருவருக்கும் அதை தவிர வேறு வழியும் இல்லை என்பதால் மூச்சை பிடித்துக்கொண்டு இருவரும் தண்ணிக்குள் முழுங்கினார்கள். தொட்டி தண்ணி ஏன் சகதியா இருக்கு?
என்று அந்த நியூஸ் கூட்டம் வந்தவுடன் செல்லாமல் அந்த தொட்டியில் அமர்ந்து சில பல பேச்சுவார்த்தை நடத்த இருவரும் தண்ணிக்குள் அதுவரை முங்கியிருக்க வேண்டிய நிலை. சார் நேரமாச்சு, வாங்க போகலாம், ரொம்ப நேரம் இங்கே இருக்க முடியாது என்று அந்த கூட்டம் அங்கிருந்து விலகி செல்லவே பட்டென்று தண்ணிக்குள்ளிருந்து வெளியே வந்த அனல் மூச்சு வாங்கினான். அவன் இதுவரை இவ்வளவு நேரம் மூச்சு பிடித்தது இல்லை. வெளியே வாடி, அவங்க போயிட்டாங்க என்று சுற்றி முற்றிலும் பார்த்து கொண்டிருந்தவன் அவளிடமிருந்து எந்த பதிலும் வராமல் போகவே தண்ணிக்குள் கையை விட்டு தேடி பார்க்க அவள் மயங்கி போய் கிடந்தாள், மூச்சு பேச்சு இல்லாமல். ஏ தென்றல், இங்க பாருடி என்று அவளை வெளியே தூக்கி வந்து கை காலை தேய்த்து விட்டான். அவள் வயிற்றை அமுக்கி தண்ணீரை வெளியே எடுத்தான். ஆனாலும் அவள் முழிக்கவில்லை. நேரமாக ஆக அனலிதயம் பதட்டம் கொண்டு வேகமாய் துடித்தது, எங்கே அவளை இழந்து விடுவோமோ என்று. வேறு வழியே இல்லாமல் அவள் வாயோடு வாய் வைத்து குடித்த நீரை வெளியே எடுத்தான் அனல். அப்பொழுது ஒரு உருவம் இந்த காட்சியை தனது கேமராவில் புகைப்படம் எடுத்துக்கொண்டது. தண்ணீர் மொத்தமும் வெளியே எடுத்தும் தென்றலிடம் எந்த ரியாக்ஷனும் இல்லை. அனலிடம் பதட்டம் அதிகமானது. அவனையும் அறியாமல் அவன் கண்கள் கலங்கியது. இரண்டாவது முறை அவன் கண்கள் கலங்கி நின்றது. எனக்கு இருக்கிறது நீ மட்டும் தாண்டி சோடா புட்டி, நீயும் என்னை விட்டு போயிடாதடி. வார்த்தைகள் தடுமாற அவள் கைகளை எடுத்து உள்ளங்கையில் பதுக்கிக் கொள்ள அவன் கண்ணீர் துளி அவள் கைகளில் பட்டு தெரித்தது. அத்தியாயம் 55. பல கஷ்டங்களுக்கு பிறகு தென்றலை பார்த்த பிறகுதான் மீண்டும் வாழ வேண்டும் என்ற ஆசையே அவனுக்குள் வந்தது. ஆனால் மறுபடியும் அவள் தன்னை விட்டு சென்று விடுவாளோ என்று அனலிடம் பயம் துளிர்த்தது. கண்களை மூடி கவலை கொண்டவனோ, போதும், இன்னும் எவ்வளவு நேரம்தான் நடிக்கப் போற என்ற சத்தத்தில் பதட்டமாக நிமிர்ந்து பார்த்தான். தென்றல்தான் கண் விழித்து பேசியிருந்தாள். ஏ சோடா புட்டி, உனக்கு ஒன்னும் இல்லையே? முகமெங்கும் சிரிப்புடன் அவளை தாவி அணைக்க சென்றவனை உடனே தடுத்தாள் அவள். இதுதான் சான்ஸ்னு கட்டி கட்டி பிடிக்கிற, கொன்னுடுவ பாத்துக்க. அதென்ன என்னமோ என் மேல அக்கறை பொங்கி வழிற மாதிரி அப்படி ஃபீல் பண்ற? இன்னும் எவ்வளவுதான் நடிப்ப? இதழில் எட்டி பார்த்து சிறு புன்னகையுடன் அவள் எழுந்து செல்ல பார்க்க பட்டென்று அவள் கையை பிடித்து இழுத்தான் அனல். இப்ப என்ன சொன்ன? நடிச்சேனா? என்னோட தவிப்பு, என் ஃபீலிங்ஸ் இதெல்லாம் உனக்கு நடிப்பு மாதிரி இருக்கா? லூசாடி நீ, எவ்வளவு துடிச்சேன் தெரியுமா? அதெல்லாம் உனக்கு எங்க புரிய போகுது? என் ஃபீலிங்ஸ் டி அதெல்லாம். எமோஷனல் ஆகி டயலாக் பேசினான். திடீரென்று நடிப்பு என சொன்னதும் கொஞ்சம் கடுப்பாகி விட்டது. உருகி உருகி பொய்யாய் நடித்த பொழுது நம்பியவள் இப்பொழுது உண்மையாய் அக்கறை கொள்ளும் பொழுது நடிப்பு என்கிறாள், நம்ப மறுக்கிறாள். இவளை என்ன செய்வது? பின்ன இதெல்லாம் நடிப்பு தானே? உனக்கு தான் யாரு மேலேயும் அக்கறை இல்லையே, நீ யார பத்தியும் கவலைப்படவும் மாட்ட. இவ்ளோ நாள் அப்படித்தானே இருந்த? உன் சொந்தம், உன் ஃப்ரெண்டு, ஏன் உன் அம்மாவை பத்தி கூட நீ கவலைப்பட மாட்ட. அவள் அன்னை என்று சொன்னதும் அனல் முகம் ஒரு நொடி வாடியது. உண்மைதானே, அவன் அப்படி இருந்தவன் தானே. அவங்கள பத்தியே கவலைப்படாதவன் அப்ப என்னை பத்தி மட்டும் கவலைப்படுவியா என்ன? உன் பக்கத்துல இருக்கும்போது எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. சான்ஸ் மட்டும் கிடைச்சிருந்தா என்ன கொன்னிருப்பல்ல.
என அவள் சொல்லி முடிக்கும் முன் அடுத்த நொடி அவள் கன்னத்தில் இடியென இறங்கியது அவன் கரம். அவன் இப்படி திடீரென்று அடிப்பானென எதிர்பாராதவள் அதிர்ச்சியுடன் திரும்பி பார்க்க, நான் கெட்டவன் தான், கேடு கெட்டவன் தான். ஆனா எந்த கெட்டவனும் திருந்தவே கூடாதா? உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு நினைச்சது உண்மைதான். அதுக்காக உன் சாவுல சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய கேவலமானவனா நானு? அதை சொல்லும் பொழுதே அத்தனை ஆதங்கம் அவனிடம். பெண்ணவள் பேச முடியாமல் நின்று கொண்டிருந்தாள். நீ மூச்சு பேச்சு இல்லாம இருந்ததை பார்த்ததும் எம்பிட்டு துடிச்சேன்னு எனக்கு மட்டும்தாண்டி தெரியும். உன்னை ஒவ்வொரு முறையும் மனசால மட்டும்தான் அடிக்கணும்னு நினைச்சேன். அது கூட உன்னை காயப்படுத்த இல்லடி, உன் மூலமா அந்த ஆளிய காயப்படுத்ததான். ஆமா, நான் இறக்கம் இல்லாதவன் தான், யாருக்கும் பாவம் பார்க்காதவன் தான். என்னை அப்படிதான் வளர்த்தாங்க. கேட்ட உடனே பணம், அட்வைஸ் யாரும் பண்ணதில்ல. அன்பா சொல்லி அடிச்சிருந்தா கேட்டிருப்பனோ என்னவோ. எதுவும் பண்ணல, எல்லாமே அளவுக்கு அதிகமா கிடைச்சதாலதான் கெட்டு போனேன். இப்ப சொல்லு, அது ஏன் தப்பா? சொல்லு, அது ஏன் தப்பா? தப்பு பண்ணவன் கடைசி வரைக்கும் திருந்தவே மாட்டான்னா அப்புறம் எதுக்கு அந்த போலீஸ் ஸ்டேஷன், ஜெயில் எல்லாம்? கொஞ்சம் அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். இப்ப கூட நீ என்ன நினைப்ப தெரியுமா? உன்னை கரெக்ட் பண்ண யாரையோ வசனம் எழுதி கொடுக்க சொல்லி அதை படிச்சுட்டு வந்து உன்கிட்ட டயலாக் வரேன்னு தான் நினைப்ப. என்னை பத்தி உன் மனசுல தப்பான எண்ணம் மட்டும்தானே இருக்கு. உன்னெல்லாம் போடி சி என்று இதழ் துடிக்க சொன்னவன் இதற்கு மேல் இங்கு நின்றால் அவளை அடித்து விடுவோமோ என்று பயமாக இருந்தது. அதனால் விறுவிறுவென்று நிற்காமல் சென்று காரில் அமர்ந்து ஹாரன் அடித்தான். சில நொடி சிலை போல் நின்றவள் அவன் ஹாரன் சத்தத்தில் பிரம்மை கடந்து காரில் ஏறி அமர்ந்தாள். ஏதாவது பேசிக்கொண்டே வருபவனிடம் இப்பொழுது பெரும் அமைதி. வீட்டில் அவளை விட்டவன் மறுவார்த்தை பேசாமல் கிளம்பி செல்ல வெற்று பார்வை பார்த்து கொண்டிருந்தாள் அவனை. நாட்கள் வேகமாக சென்றது. ஆனால் அவளுடன் இருந்தாலும் அவளை தொந்தரவு செய்வதில்லை. ஒரு வார்த்தை கூட பேசுவது இல்லை. வேலையில் மட்டுமே கண்ணாக இருந்தான். இன்னொரு பக்கம் அனல் வேறு ஒரு வேலையில் கவனமாக இருந்தான். அன்று அந்த அடியாள் சொன்ன காளி என்ற பெயர் அவன் மனதை விட்டு நீங்கவே இல்லை. அதனால் யாருக்கும் தெரியாமல் அந்த காளி யார், எதற்கு அவன் தென்றலை கொல்ல ஆள் அனுப்ப வேண்டும் என்று மறைமுகமாக விசாரித்துக் கொண்டிருந்தான். காளியை பற்றி அவன் நினைத்த அளவிற்கு பெரிய தகவல்கள் எதுவும் கிட்டவில்லை. ஆனால் சில விஷயங்கள் மட்டும் தெரிந்து கொள்ள முடிந்தது. காளி ஒரு தீவிரவாதி. ஒருவேளை அவள் எம்எல்ஏவாக இருப்பதனால் கொலை செய்ய நினைக்கிறானா, இல்லை வேறு ஏதேனும் காரணம் இருக்குமா என்று தேடிக் கொண்டிருந்தான். அனல் பற்றிய யோசனையில் உழண்டு கொண்டிருந்தாள் தென்றல். கட்சி ஆபீஸில் அவள் சைன் போட வேண்டிய ஃபைல்ஸ் நிறைய இருந்தது. அதில் எதிலும் கவனம் இல்லாமல் தீவிர யோசனையில் இருந்தவளை கலைத்தது ஒரு கம்பீரமான குரல். தென்றல் பட்டென்று பார்வையை திருப்ப அங்கே 6 அடி உயரத்தில் கட்டுமஸ்தான தேகத்துடன் நின்று கொண்டிருந்தவனைக் கண்டு இவள் புருவம் யோசனையாக விரிந்தது. நீங்க? இவள் கேள்வியாக நோக்கினாள். நான் அதிரூபன், வைரம்பட்டியை சேர்ந்தவன். தென்றல் கண்கள் அவனை எடை போட்டபடி இருக்கையை நோக்கி கை காட்டியது.
உட்காரும்படி. சொல்லுங்க, என்ன விஷயமா வந்தீங்க? அவன் ஒரு பேப்பரை எடுத்து நீட்டினான். மனு கொடுக்க வந்த. தென்றல் அந்த பேப்பரை வாங்கி படித்தாள். எங்க ஊர்லயும் சுத்தி இருக்க ஊர்லயும் குழந்தை தொழிலாளியா நிறைய குழந்தைங்க இருக்காங்க. அவங்களுக்கு சரியான படிப்பு கிடைக்க நீங்க தான் ஏதாவது பண்ணணும். அது மட்டும் இல்ல, எங்க ஊர் ஸ்கூல் கட்டுமான அமைப்பு சரியில்லை, அதையும் சரி பண்ணணும். நானே இத பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன் மிஸ்டர் அதிரூபன். நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, நான் கண்டிப்பா இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். உங்கள மாதிரி இளைஞர்கள் இப்படி ஆர்வமா இருக்கிறது பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. அவன் சிரிக்க மறந்த இதழ்களில் சிறு புன்னகை எட்டி பார்த்தது. அப்ப நான் வரேன். அவள் சரியென்று தலையசைத்து திரும்பும் வேளை, ஆ மேடம். தென்றல் என்னவென்று பார்த்தாள். இந்த சேலையில அழகா இருக்கீங்க. பட்டென்று சொன்னவன் நிற்காமல் வெளியேறி காருக்குள் அமர்ந்து தன்னை ஆசுவாசப்படுத்தினான். ஸ்டேரிங்கை இறுக்கி பிடித்து தலை சாய்த்தான். இன்னும் அவள் உருவம்தான் முன்னே இருப்பது போல தோன்றியது. இப்ப என்ன சொல்லிட்டு போறாரு? ஒருவேளை எனக்கு தான் தப்பா கேட்டுச்சுன்னு நினைக்கிறேன். பெருமூச்சுடன் தலையாட்டி கொண்டவள் வெளியே வர அனல் தூரத்தில் நின்று குழந்தையுடன் சிரித்து பேசி விளையாடிக் கொண்டிருப்பதைக் கண்டாள். ஆனால் தென்றலை பார்த்ததும் அவன் புன்னகை அப்படியே மறைந்து முகத்தை உர்ரென்று வைத்துக் கொண்டான். வந்ததே அவளுக்கு கடுப்பு. ஆனாலும் அதை காட்ட இது சரியான இடமில்லை என்பதனால் காருக்குள் ஏறி அமர்ந்தாள். வழக்கமான அமைதி அவனிடம். காரை இந்த மண் சாலையில விடு. அவனும் மறுபேச்சு இல்லாமல் வண்டியை அவள் சொன்னது போல மண் சாலையில் ஓட்டி சென்றாள். அது ஆள் அரவமில்லாத சாலை. அவ்வளவு சீக்கிரம் அந்த பக்கம் யாரும் வரமாட்டார்கள். அதனால்தான் அங்கே வண்டியை விட சொன்னாள் தென்றல். வண்டியை நிறுத்து. ஆனா இந்த இடம் சேஃப் இல்ல மேடம், வீட்டுக்கு போறது நல்லதுன்னு நினைக்கிறேன் மேடம் என்று வார்த்தைக்கு வார்த்தை மேடம் என்று சொன்னவன் வண்டியை நிறுத்தாமல் ஓட்ட, நிறுத்துடான்னு சொன்னேன்ல, உனக்கு முதலாளி நானு, சொன்னதை செய் என்றாள் கர்ஜனையாய். ஆனால் வேறு வழி இல்லாமல் வண்டியை நிறுத்தவே வேகமாக கார் கதவை திறந்து வெளியே வந்தவள் எங்கோ நடந்தாள். அவள் பின்னே இறங்கி அனலும் ஓடினான். மேடம் நில்லுங்க மேடம், எங்க போறீங்க மேடம்? நான் எங்க வேணாலும் போவேன், உனக்கு என்ன? என்ன ஃபாலோ பண்ணாத என்றாள் கடுப்புடன். இந்த இடம் பாதுகாப்பு இல்ல மேடம், நில்லுங்க மேடம் என்று வார்த்தைக்கு வார்த்தை அவளை மேடம் என்று அழைக்க பொறுமை இழந்தவள் முந்தானை எடுத்து இடுப்பில் சொருகி நேராக அனலை நோக்கி வந்து அவன் சட்டை காலரை பிடித்து பக்கத்தில் இருந்த பாறையில் சாய்த்து அவனை அணை கட்டினாள். அவள் சூடான மூச்சு காற்று அவன் மேனியில் உரசி செல்லவே அனல் இதழ் கம் போட்டது போல மூடிக்கொண்டது பெண்ணவளின் நெருக்கத்தில். அத்தியாயம் 56. அனலை அந்த பாறையில் வைத்து கைகளால் சிறை செய்திருந்தாள் தென்றல். அனல் அவசரமாய் சுற்றி முற்றிலும் பார்த்தான். யாரேனும் அவர்கள் இருவரையும் இந்த நிலையில் வைத்து பார்த்துவிட்டால் அவ்வளவுதான். தென்றலுக்கு பிரச்சனையோ இல்லையோ, ஆனால் இந்த விஷயம் வர்மன் காதுகளை உரசி சென்றால் அனலுக்கு பிரச்சனை. 10 பைசா செலவில்லாமல் அவன் தோலை உரித்து கண்டம் போட்டு விடுவார். என்ன பண்றீங்க மேடம்? முதல்ல விலகி போங்க. யாராவது பார்த்தா உங்களுக்கு தான் பிரச்சனை மேடம். நான் சொல்றது கேக்குதா இல்லையா? கொஞ்சம் விலகி போங்க மேடம் என்று அவளிடமிருந்து அனல் விலக நினைக்க, ஆனால் அவள் ஒரு இன்ச்சு கூட அசைய மறுத்தாள். அனல் கண்களுடன் அவள் கண்களை கலக்க விட்டாள்.
அனலுக்கு அவனை எண்ணி கவலை இல்லை. ஆனால் அவளை எண்ணிதான் பயம். அவள் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறாள். அதுவும் பாலிடிக்ஸ் வேறு. ஒரு சின்ன தவறு செய்தாலும் அதுவும் மற்றவர் பார்க்கும்படி செய்தால் போதும், அவர்கள்தான் ட்ரெண்டிங் டாபிக்காக மாறி போவார்கள். வேறு கண்டென்ட் கிடைக்கும் வரை அவர்கள் பெயரை மீடியாவில் போட்டு கிழு கிழு என்று கிழித்து தொங்க விடுவார்கள். அதுவும் பெண் என்றால் சொல்லவே தேவையில்லை. ஆணுடன் உல்லாசமாக இருந்த எம்எல்ஏ என்று டாக் செய்து மானத்தை கப்பல் ஏத்துவார்கள். அந்த பயம்தான் அவனுக்கு.
மேடம், கொஞ்சம் விலகி போங்க மேடம், உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன்.
அவனுக்கும் அவள் நெருக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மூளையும் மனமும் தடுமாறிக்கொண்டே இருந்தது. அவனும் எவ்வளவு நேரம்தான் நல்லவனாக நடிக்க முடியும்? காதல் கொண்ட மனம் கொஞ்சம் தடுமாறி போனாலும் சேதாரம் இருவருக்கும் தான்.
மேடம்
என்று அவன் கொஞ்சம் நைசாக விலக பார்க்க பட்டென்று அவன் முன் கத்தியை எடுத்து காட்டியவள் அவன் வயிற்றில் குத்துவது போல் செல்ல,
ஏய், என்னடி பண்ற?
உண்மையில் அவன் கொஞ்சம் ஜெர்க்காகி விட்டான். அவன் மீதிருக்கும் கடுப்பில் நீ வாழ்வதை விட சாவதே மேல் என்று எண்ணிவிட்டாலோ, அதனால் தனியே அழைத்து வந்து போட்டு தள்ள முடிவு செய்தாலோ என்று ஒரு நொடி பயந்தே விட்டான். அவள் செய்தாலும் செய்வாள். இவ்வளவு தூரம் வைத்து செய்தவள் இதை செய்ய மாட்டாளா என்ன?
என்ன கொல்ல பாக்குறியாடி பாவி!
அவனுக்கு தொண்டை குழி ஏறி இறங்கியது. கோபத்தில் குத்திவிட்டால் என்ன செய்வது? ஆ, இப்ப மட்டும் டி வருது. அதென்ன வார்த்தைக்கு வார்த்தை மேடம் மேடம்னு கூப்பிட்டு டென்ஷன் பண்ற? நான் பேச வந்தாலும் விலகி போற, பக்கத்துல வந்தாலும் மூஞ்சி திருப்பிக்கிற, வேணும்னே மேடம் மேடம்னு கூப்பிடுற. சரி, அன்னைக்கு ஏதோ கோபத்துல அப்படி சொல்லிட்ட, அதுக்காக இவ்ளோ சீன் போடுவியா? ரொம்ப தான் பிகு பண்ற. எனக்கு என்னடா குறைச்சல், என்னமோ அப்படி ஆட்டிடியூட் காட்டுற என்று அடுப்பில் வைத்த பாலை போல் பொங்கி விட்டாள். அனலோ அவளையும் அவள் கையிலிருந்து கத்தியையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தான். அவனுக்கு எங்கே அவள் பேசியதெல்லாம் கேட்டது கேட்கப் போகிறது? அவள் கையிலிருந்து கத்திதான் தெரிந்தது. அரை இன்ச் உள்ளே இறக்கினாலும் அவன் குடல் குலோப்ஜாமுன் ஆகிவிடும், அவன் கிட்னி சட்னி ஆகிவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏய், என்ன நக்கலா? நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், கம் போட்ட மாதிரி வாயை மூடிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அவாய்ட் பண்றியா என்ன, இல்ல மௌன விரதமா? பதில் சொல்டா டோமர் என்றாள் அவன் சட்டை காலரை இறுக்கி.
அடியே, கத்திய கொஞ்சம் அந்த பக்கமா நகர்த்தி வைடி. மிஸ் ஆச்சுன்னா உள்ள இருக்க குடல் குந்தாணியெல்லாம் வெளியே வந்துரும். எதுனாலும் கையில பேசி டீல் பண்ணிப்போம். எதுக்கு செல்லம் வீணா கத்தி வச்சு விளையாடிட்டு இருக்க? இருக்க கோபத்துல ரெண்டு காட்டு காட்டிட போற
என்றான் அவன் வயிற்று பக்கமாயிருந்த கத்தியை கை காட்டி. அவள் கத்தியை கொஞ்சம் பின்னோக்கு இழுத்தாள். அவளுக்கு இதழ் ஓரம் சிரிப்பெட்டி பார்த்தது. ஆ, இப்ப சொல்லு, எதுக்கு ஒதுங்கி ஒதுங்கி போன? அவன் சட்டையை பிடித்து அவன் கண்களை பார்த்து உரிமையாக கேட்டாள். அவளுக்கு இல்லாத உரிமையா என்ன?
நான் உன் பக்கத்துல வந்தாதான் உனக்கு பிடிக்கலையே. ஏதோ தீண்டக்கூடாதவ மாதிரி, உன் சொத்துல பங்கு கேட்ட மாதிரி, பரம எதிரி மாதிரி நீ என்ன பாக்குற
என்றான் பார்வையை வேறு பக்கம் திருப்பியபடி.
நான் எப்ப பிடிக்கலன்னு சொன்ன? செய்வதையும் செய்துவிட்டு லேது பாவா என்பதைப் போல நான் என்ன செய்தேன் என்றாள் அப்பாவியாய்.
அதான் சிடு சிடுன்னு எரிஞ்சு விழுந்தியே, அதுக்கு அர்த்தம் அதானே? நான் பக்கத்துல வந்தா பாம்பை பார்த்த மாதிரி விலகி ஓடுனியே, அதுக்கு அதானே அர்த்தம்?
உன் மண்டையில கொஞ்சம் கூட மசாலாவே இல்லடா டோமர்.
எதே டோமரா? என்னடி வார்த்தை தடிக்குது?
இப்ப உன் மூஞ்சி தடிக்க போதுடா பொறுக்கி.
உன் பேச்சுவார்த்தை சரியில்லடி.
அப்படி தாண்டா பேசுவ பேனா வாயா.
என்னடி வித்தியாச வித்தியாசமா பேர் வைக்கிற?
பின்ன உனக்கு எப்பவுமே என் மனசுல என்ன இருக்குன்னு தெரியாதுல்ல?
பொண்ணுங்க மனசுல என்ன இருக்குன்னு அந்த ஆண்டவனுக்கே தெரியாதான், எனக்கு மட்டும் எப்படிடி தெரியும்?
இது மட்டும் வாய்க்கிழிய பேசு, ஆனா வேற எதுவும் உனக்கு தெரியாது. உன்கிட்ட போய் பேசுறேன் பாரு, நீ சரியான பீர்க்கங்க மண்டைய, எனக்கு டைம் தான் வேஸ்ட் என்று விலகி சென்றவளின் கையை பிடித்து அணை கட்டுவது அவன் முறையானது.
என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை? நானும் பாக்குறேன், புரியாத மாதிரியே பேசுற. சுத்தி வளைச்சு எதுக்கு மூக்க தொடணும்? நேரடியா தொட வேண்டியதுதானே?
அனல் மூக்கை தொட்டாள் தென்றல்.
அடியே அத சொல்லடி, விஷயத்த சொல்ல சொன்னேன்டி.
சொன்னா மட்டும் ஐயா கிழிச்சிருவாரு பாரு.
நீ சொல்லு, அப்புறம் கிழிக்கிறேனா இல்லையான்னு நான் காட்டுறேன்.
ஒரு பையனை புடிச்சிருக்குன்னு பொண்ணா வந்து சொல்லுவா, அவ செய்கை மூலமா தான் காட்டுவா.
சத்தியமா புரியல.
பொறுக்கி, உன்னை புடிச்சிருக்குன்னு சொன்னேன்டா அரவைக்காடு மண்டையா, உன்னை வச்சுக்கிட்டு அடச்சீ போ என்றவன் கையை உதறிவிட்டு அவள் காரை நோக்கி நடக்க, அவள் சொன்னதை புரிந்து கொள்ளவே அனலுக்கு சில நொடிகள் தேவைப்பட்டது. சுண்டு விரல் கொண்டு காதை குடைந்து கொண்டவனின் கைகளில் கிள்ளி பார்த்தான்.
ஆ, வலிக்குது. அப்போ இது உண்மைதானா
என்று இன்ப அதிர்ச்சியில் தென்றலை நோக்கி திரும்ப, போடா போ, உனக்குன்னு சிட்டியில ரீனா பால் பாயிண்ட் பேனான்னு எவ்வளவு கர்ச்சீஃப் ட்ரெஸ்ன்னு போட்டுட்டு சுத்துவா, அவளை தேடி தேடி லவ் பண்ணு, நான்லாம் உனக்கு செட்டே ஆக மாட்டேன் என்றாள் நக்கல் புன்னகையுடன். ஆனால் இதழில் அப்படி ஒரு சிரிப்பு.
ஆனா மேடம், எனக்கு பாவாடை தாவணி போட்ட நீங்க தான் வேணும். வத்தலோ சொத்தலோ, நெட்டையோ குட்டையோ, ஒல்லியோ குண்டோ, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் மேடம். இல்லைன்னா தும்ப செடியில தூக்கு மாட்டிக்குவேன் மேடம்
என்றான் வசீகர புன்னகையுடன். ஆனா நான் கொஞ்சம் சோடா புட்டி, கண்ணு தெரியாது.
பரவாயில்ல மேடம், நான் சோடா புட்டிய தொடச்சு மாட்டி விடுறேன். ஒரு லோடு பப்பாளி பழம் வாங்கி தரேன் மேடம்.
நான் கொஞ்சம் கோபக்காரி, கோபம் வந்தா திட்டுவேன், அடிக்க கூட செய்வேன்.
நீங்க கெட்ட வார்த்தையில திட்டினாலும் எனக்கு ஓகே தான் மேடம். நீங்க பறந்து பறந்து அடிச்சாலும் I adjust madam.
என் மாமாக்கு தெரிஞ்சா அருவாதான் பேசும்.
பட்டுன்னு கால்ல விழுந்துருவேன் மேடம்.
நல்லா யோசிச்சுக்கோ, இந்த தடவை விட்டுட்டு போக மாட்டல்ல?
இந்த தடவை விட்டுட்டு போனா அது என் உசுராதான் இருக்கும். என்ன ஆனாலும் உங்களை விட மாட்டேன் மேடம்
என்றான் கைகள் இரண்டையும் விரித்து. நிஜமா?
என் சோடா புட்டி மேல சத்தியமா
என்றான் கண்களை மூடி திறந்து. தென்றல் இதழை கடித்தாள். கண்கள் கலங்கியது அவளுக்கு. அவன் வா என்பதைப் போல கைகளை நீட்ட ஓடி வந்து அவனை தாவி அணைத்து கொண்டவள் அவன் நெஞ்சில் முகம் புதைத்து அழுதாள். பல நாட்களுக்கு பிறகு மனம் விட்டு அழுதாள். உண்மையா விட்டுட்டு போக மாட்டல்ல உடல் குலுங்க கேட்டாள். அவன் கேள்விக்கான பதிலை வாயால் அல்ல செய்கையால் சொல்ல நினைத்தவன் அவள் தாடையை பிடித்து நிமிர்த்தினான். சிவந்த விழிகளுடன் அவனை ஏறிட்டு பார்த்தாள் தென்றல்.
எனக்கு தெரியும், நான் உன் மனசை நிறைய காயப்படுத்திருக்கேன். இந்த முறை அந்த காயத்தை நானே சரி பண்றேன்.
என அவள் இதழை நோக்கி முத்தமிட குனிந்தவன் அவள் சம்மதத்தை எதிர்பார்த்தான். அதுவே சொன்னது அவன் மாறிவிட்டான் என்று. பெண்ணவள் சம்மதமாய் கண்களை மூட அடுத்த நொடி அவள் செவ்விதழை அவன் இதழ்கள் கொண்டு சிறை செய்திருந்தான் அனல். அத்தியாயம் 57. அவள் சிவந்த அதிரங்கள் இரண்டும் அவன் வசமானது. நிமிடங்கள் கடந்து முத்தப்போர் நீண்டு கொண்டிருக்க இருவருக்கும் விலக மனம் வரவில்லை போலும். மனமே இல்லாமல் அவள் இதழ்களை கடித்து மென்றவன் கடினப்பட்டு விலகி நின்றான். அவள் இதழ்களை பார்க்க பார்க்க இன்னும் அவனுக்குள் போதை உண்டானது. பல நாள் போதை இல்லாமல் இருந்தவனுக்கு ஒரே நாளில் மொத்த போதையும் கிடைத்தது போல இருந்தது. அவள் இன்னும் அதே மோன நிலையில்தான் இருந்தாள். அவள் சிவந்த இதழ்கள் அந்த கேடியின் வித்தையில் இன்னும் சிவந்து போனது. அவள் இதழ் முத்தம் காண்பது அவனுக்கு புதிது அல்ல. என்றாலும் கூட ஒவ்வொரு முறையும் அவள் இதழ் முத்தம் அவனுக்கு புதிதாகத்தான் தெரிகிறது. ருசி ஒன்றுதான், ஆனால் ஃபிளேவர் வேறு என்பதைப் போல ஒவ்வொரு முறையும் அவள் இதழ் சுவையில் புது போதையை உணர்கிறான்.
போதை ஏத்துறடி.
அவள் சிவந்த இதழ்களை விரல்களால் துடைத்து விட்டான். அவளை விட்டு விலக மனமே இல்லை அவனுக்கு. 100 கோடி சொத்து வேணுமா, இல்லை பெண்ணவள் இதழ் முத்தம் வேணுமா என்று கேட்டால் யோசிக்காமல் சொல்வான் அவள் இதழ் முத்தம்தான் வேண்டும் என்று. அவன் சட்டையை பிடித்து இழுத்தணைத்தாள் தென்றல். அதுவும் இறுக்கமாக காற்று கூட போகாத அளவுக்கு. அவனோ மெல்ல அவளிடமிருந்து விலக நினைத்தான். ஆனால் அவள் இன்னும் இன்னும் அவனை இறுக்கி அணைத்தாள். அப்புறம் ஏண்டா விலகி போற என்றவன் கன்னத்தில் நச்சென்று ஒரு இச்சு வைக்க அவனுக்கோ சங்கடம் தாண்டி ஒரு மெல்லிய வெட்கம் அழகாய் எட்டி பார்த்தது. சும்மா சொல்லக்கூடாதுப்பா, பசங்க வெக்கப்பட்டா ஒரு தனி அழகுதான். அதுவும் நம்ம அனல சொல்லவே தேவையில்ல, பையன் அவ்வளோ அழகு. வர்ணிக்க வார்த்தைய வரலாறு தேடிதான் எடுக்கணும்.
ஏய், யாராவது பாத்துற போறாங்கடி
என்று அவனுக்குதான் என்னவோ போல் இருந்தது. உண்மையாக அவள்தான் நாணம் கொள்ள வேண்டும். ஆனால் அங்கு அனைத்துமே தலைகீழாக நடந்து கொண்டிருந்தது. அதுவும் அனல் நிலை படும் மோசம். என்னவோ 20இன் துவக்கத்தில் இருக்கும் இளைஞன் போல நாணம் கொண்டான். பார்த்தா பார்த்துட்டு போட்டோம் என இன்னொரு கன்னத்தை திருப்பி முத்தம் கொடுத்தாள். அனலுக்கு அப்படி ஒரு சிரிப்பு. அதுவும் கன்னம் இரண்டும் கோவை பழம் போல சிவந்து போனது நொடியில். ஏனோ அப்படி சிவக்க வைக்கிறாள் அவனை.
ரொம்ப பேட் கேர்ள் ஆயிட்டடி.
அவள் கண்கள் பார்க்க கூச்சம் கொண்டு வேறு பக்கமாய் பார்வையை நகர்த்தினான். அடடா, வெக்கப்படுறியா? ஏய், இங்க பாரு, என்ன பாரு, என் கண்ண பாருடா. அவனை சீண்டி பார்த்தாள்.
சும்மா இருடி.
அவனுக்கு என்னவோ போல் இருந்தது. அட நிஜமா வெக்கப்படுறியா? அழகா இருக்கடா அனலு. அவன் கன்னம் கிள்ளினாள்.
ஏய் போடி, இன்னைக்கு உனக்கு என்னமோ ஆயிடுச்சு. சும்மா இருடி.
வேறு பக்கம் பார்வையை நகர்த்தினான். கண்ணோ செவந்து போச்சுடா அனலு. நிஜமாய் அவனை ரசித்தாள். அழகாய் தெரிந்தான் அவன். ஹீரோ முத்தம் கொடுத்தா ரொமான்டிக், அதுவே நாங்க கொடுத்தா பேடா? என்னடா நியாயம் உங்களுது? அவன் இடையில் கிள்ளியதும் பட்டென்று துள்ளி குதித்தான் அனல்.
ஏய் ஏண்டி கிள்ன?
காலங்காலமா ஹீரோ தானே ஹீரோயின் இடுப்ப கிள்ளுவீங்க. ஒரு மாற்றத்துக்கு நான் கிள்ளி பார்த்தேன். ஆ நல்லா இருக்கு என்றாள் முத்துப்பல் தெரிய சிரித்தபடி.
சரி வா, முதல்ல வீட்டுக்கு போலாம். யாராவது வந்தா பிரச்சனை ஆயிடும்.
என்ன குமாரே, பயமா?
பயமா? ஹே அதெல்லாம் என்னன்னே தெரியாது ஐயாவுக்கு.
அப்புறம் என்ன, இன்னும் கொஞ்ச நேரம் ரொமான்ஸ் பண்ணலாம் என்று அவனை கட்டிப்பிடிக்க அவனுக்கும் ஆசைதான் அவளுடன் ரொமான்டிக் மூடில் கொஞ்சி குழாவ. ஆனால் இப்பொழுது இருவரும் சேர்ந்து மாட்டினால் அவனுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவளுக்கு தான் பிரச்சனை. அவள் பெயரை கிழித்து தொங்க விடுவார்கள் அந்த மீடியாவில்.
என் செல்ல குட்டி இல்ல, வாங்க வீட்டுக்கு போவோம். வாடி
என்றவள் மறுக்க மறுக்க காரில் ஏற்றி வீட்டை நோக்கி பயணம் செய்ய பெண்ணவளோ சும்மா இல்லாமல் வேண்டுமென்றே அவனை சீண்டிக் கொண்டே இருந்தாள். அவனுக்குத்தான் இன்ப அவஸ்தையாக இருந்தது.
வண்டி ஓட்டணும், கம்முன்னு இருடி
என்று நெளிந்து கொண்டே இருந்தான். ஒரு கட்டத்துக்கு மேல் அவனை சோதிக்க விரும்பாதவள் அமைதியாக சில ஃபைலை எடுத்து பார்த்து கொண்டிருந்தாள்.